நம்ம தமிழ்நாட்டில் தலைமைச் செயலகத்தில் எப்படி சட்டசபை கூடுகிறதோ அதே மாதிரியே மும்மூர்த்திகள்லேருந்து முப்பது முக்கோடி தேவர்கள் வரைக்கும் இந்த நார்த்தாமலைங்கிற இடத்துல வந்து தான் உலகத்தோட பேச்சுவார்த்தை நடத்தப்படுதா சொல்லப்படுது. இந்த உலகத்துல நீங்க எங்கேயுமே பார்க்க முடியாத வட்ட வடிவில் இருக்கிற கருவறை சிவன் ஆலயம் இந்த இடத்துல தான் இருக்கு. அதிசயம் நிறைந்த நார்த்தாமலை கோவிலை நம்ம இன்னைக்கு சுத்தி பார்க்கலாம். அடுத்த ஒரு பத்து நிமிஷம் வரைக்கும் நீங்க என் கூட தான் பயணிக்க போறீங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம்.
ஒன்றும் இல்லை. அடுத்து இருக்கிறது நாரதர் மலை. இந்த ஊருக்கு பெருமை நாரதர் தான்.
நாரதர் மலைங்க.
இந்த ஊருக்கு பெருமையே இந்த ஊரினுடைய ப தலைமகனே வந்து நாரதர் முனிக்குத்தான் இந்த ஊர்.
நாரதருக்காக கட்டப்பட்ட முதன்மை தனிக்கோவில் இந்த இடத்துல தான் நீங்க பார்க்க முடியும். இந்த நார்த்தாமலைங்கிற ஊரே ஒரு காலத்துல நாரதர் மலைன்னு இருந்திருக்கு. காலங்கள் மாற மாற நார்த்தாமலைன்னு மாறி இருக்குங்க.
ஏன் நாரதர் வந்து ஒம்பது மலையும் கிரிவலம் வருவதனால நாரதர் கிரி மலை இந்த ஊருக்கு பேர்.
நார்த்தாமலை,
அது காலப்போக்கில் சுருக்கமாக நார்த்தாமலை.
நார்த்தாமலை.
நாரதர் கிரிவலம் வந்த மலையால் நாரதர் கிரி நாரதர் கிரி மலை என்று இதுக்கு பேர். நாரதருக்கு தான் முக்கியத்துவம், நாரதர் தான் முதன்மையானவர்.
கோவிலுக்கும் பக்கத்துல இருக்கிற சுனையில தான் நாரதர் மாமுனி கிரிவலம் அன்னைக்கு குளிக்கிறதா சொல்லப்படுது.
நாரதருக்கு தனி சுனை, அந்த மலை மேலே தனி சுனை, அவர் மட்டும் குளிப்பார். கா அந்த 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 பெரிய மலையில்.
நாரதர் குளிக்கிற இடம் அந்த பெரிய மலை.
ஆமாம், அது வந்து அதை பார்த்துடலாமா?
ம் பார்க்கலாம் வாங்க.
ஒரு ரெண்டு நொடியில் அவர் வந்து இந்த இது மாதிரி ஒரு துண்டை இப்படி போய் குளிச்சுட்டு இதே மாதிரி சிகப்பு இந்த மாதிரி இந்த காவி வேட்டி இந்த துண்டை இப்படி பிடிச்சிருப்பார், காய போடுவார். அந்த ரெண்டு நிமிஷம் தான், அதுக்கு மேலே அதை நம்ம பார்க்க முடியாது.
இப்போ நீங்கள் அகஸ்தியரை பார்த்துருக்கீங்க.
பார்த்துருக்கிறேன் நாரதர் பகவானையும் இங்கே இதே கோயிலில் பார்த்துருக்கேன். அவர் குளிச்ச இடத்துலையும் ஒரு தரம் நாரதர் வர போய் பார்த்துருக்கேன்.
இந்த கோவிலில் தான் நாரதருக்கு கட்டப்பட்ட தனி கோவில் இருக்குங்கிறாங்க. வாங்க அதையும் பார்க்கலாம்.
மக்களே, இது உள்ளே வந்து நாரதர் சிலை இருந்திருக்கு. இதில் வந்து கதவு இல்லாததுனால இந்த அருங்காட்சியகத்தில் வந்து இந்த இதோட இந்த நாரதரோட சிலை வந்து எடுத்துகிட்டு போய் வச்சுருக்காங்க.
இந்த சிவனோட ஆலயத்துக்கு உள்ளே போய் நான் அந்த சிவனை சுற்றி அந்த கருவறையில் வந்தேன். நீங்கள் அந்த வீடியோவை பாருங்கள், ரொம்ப ஆச்சரியமாக இருக்கும். இந்த ஒரு கோவில் மாதிரி எங்கேயுமே நீங்கள் பார்க்க முடியாது. கோவில் கருவறை உள்ளே வந்ததுக்கப்புறம் எங்கேயுமே கிடைக்காத ஒரு வைப்ரேஷன் வந்துச்சு. இந்த சிவலிங்கத்தோட பெயர் பார்த்தீங்கன்னா விஜயாலய சோழீஸ்வரர்னு அழைக்கப்படுறாரு. வாங்க நம்ம இப்போ இந்த கருவறையை சுற்றி வரலாம்.
இந்த கோவிலில் நிறைய ஓவிய கலைகள்லாம் அதிகமாக வரைஞ்சி வச்சிருக்காங்க. இந்த ஓவிய கலைகள் சிற்பங்கள் எல்லாமே ஆயிரம் வருடம் பழமை வாய்ந்ததுன்னு சொல்கிறாங்க. தஞ்சை பெரிய கோவிலை விட இந்த கோவில் மிகவும் பழமை வாய்ந்தது. அது மட்டும் இல்லாமல் நார்த்தாமலையிலிருந்து தான் தஞ்சை பெரிய கோவிலை கட்டுறதுக்கு கற்கள் எடுத்துகிட்டு போயிருக்காங்க. இந்த கோவில்கள்லாம் இல்லைன்னா தஞ்சை பெரிய கோவிலே இல்லைன்னு சொல்லப்படுது.
மக்களை, இது வந்து பார்த்தீங்கன்னா வாராகி கோவில். ஐயா, அந்த கோவில் என்ன கோவில்? ஈஸ்வரருக்கு பக்கபலமாக இருக்கிற மந்திரி அவர் அவங்களோட கோவில்.
இப்போ நீங்கள் பார்க்குற கோவில் தான் மலையை குடைந்து கட்டின குடவரை கோவில். இந்த குடவரை கோவிலை பலிகிலி சாத்தனுங்கிற ஒரு மன்னர் கட்டியிருக்காரு. நீங்கள் பார்க்குற சிற்பம், லிங்கம், கோவில், ஓவியங்கள் எல்லாமே தஞ்சை பெரிய கோவிலோட பழமை வாய்ந்ததுன்னு மறுபடியும் சொல்லிக்கிறேன். இந்த குடவரை கோவிலுக்கும் பக்கத்திலே விஷ்ணுவோட குடவரை கோவில் இருக்கு. நம்ம அதையும் பார்த்துடலாம்.
மக்களை எங்கே பாருங்க, இந்த இடத்துல வந்து சிங்க முகங்கள். ஆனால் இங்கே பாருங்க, ஒரு மூணு யானைகள் வந்து அப்படியே விளையாடுற மாதிரி இருக்கு. இதுக்கப்புறம் பாருங்க சிங்க முகங்கள். இங்க பாருங்க, தெரியுதா உங்களுக்கு? நான் வந்து உங்களுக்கு காட்டுறேங்க.
இந்த குடவரை கோவிலில் ஒரே மாதிரியான ஒன்பது விஷ்ணு சிலைகள் இருக்கு. இந்த சிலைகள் எதற்காக வைக்கப்பட்டதுன்னு தெரியல. ஆனா இந்த சிலைகளை பார்க்கும்போது அப்படியே நகருகிற மாதிரியே தெரியுதுங்க. கருவறை உள்ள விஷ்ணுவோட பாதம் வைத்த கல் இருக்கு. இந்த கதவு பூட்டி இருந்ததுனால என்னால சரியா உள்ள பார்க்க முடியல. இந்த கோவில் இருக்கிற மலையை சுத்தி சிவன், பிரம்மா, விஷ்ணு மூணு பேரும் தேருல சுத்தி வர்றதா சொல்லப்படுது. அந்த தேர்களை முப்பது முக்கோடி தேவர்களும் இழுத்துட்டு வருவாங்களாம். சிவபெருமான் தங்க தேருலையும், விஷ்ணு வெள்ளி தேருலையும், பிரம்மா கல் தேர்லையும் வருவாங்களாம். அந்த மூணு தேருமே இந்த கோவிலுக்கும் பக்கத்துல இருக்கிற குளத்து உள்ள நிக்கிறதா சொல்லப்படுது. மக்களே, இந்த குளத்து உள்ளதான் அந்த மூணு தேரும் நிக்குது. இந்த மலையை சுத்தி தான் அப்படியே சுத்தி வருவாங்களாம் தேர்ல.
மக்களே, இந்த கோடு இருக்குது பார்த்தீங்களா? இந்த கோடு தான் தேரோட வந்து வழித்தடம். தேர் வந்து இந்த இடத்து இந்த வழியில் தாங்க போகுமா. சிவன், பிரம்மா, விஷ்ணு மூணு பேரோட தேரும் இதில் தான் போகுமா.
அங்கே பாருங்க மக்களே, உங்களுக்கு தெரியுதா? தேர் வந்து இறங்கின இடம். இந்த குளத்துல தான் தேர் நிற்குது இப்போ. ஆனால் அது வந்து நம்ம கண்ணுக்கு தெரியாதுங்க.
மக்களே, உங்கள் வாழ்க்கையில் ஒரு தடவை இந்த இடத்துக்கு வந்து பாருங்க. இந்த இடத்துல தான் மும்மூர்த்திகளும் கூடுற இடம். இந்த இடம் பார்த்தீங்கன்னா பல்லவர் காலத்தில் கட்டிருக்காங்க. தஞ்சை பெரிய கோயிலோட இந்த கோயில்கள் வந்து பழமையானதுங்க. தஞ்சை பெரிய கோயில் கட்டுறதுக்கு இந்த இடத்துல இருந்தா கல்கள் வந்து எடுத்துட்டு போயிருக்காங்க. மறக்காம நீங்க புதுக்கோட்டை வந்தீங்கன்னா இந்த இடத்துக்கு வந்து மறக்காம வந்து பாருங்க. இந்த இடத்துல இருக்கிற சிவலிங்கத்தை பாருங்க. உள்ளார வந்து பழமை வாய்ந்த ஓவியங்கள் நிறைய வந்து இருக்கு. பல்லவர் காலத்து சிற்பங்கள் நிறைய இருக்குங்க. இந்த இடத்த வந்து யாருக்கும் தெரியலன்னா நார்த்தாமலைன்னு கேளுங்க. புதுக்கோட்டையில இருந்து நார்த்தாமலை எப்படி போகணும்னு கேட்டீங்கன்னா சொல்லுவாங்க. நீங்க மறக்காம இந்த இடத்துக்கு வந்து இந்த அதிசயங்களை வந்து பாருங்க. அங்க பாருங்க, கோபுரத்துல வந்து அந்த வட்ட வடிவில் இருக்கு பாருங்க. இந்த மாதிரி வந்து எங்கேயுமே இருக்காது, இந்த கோவிலில் மட்டும்தான் இருக்கு. இந்த நாரதரோட இடத்துக்கு வாங்க, இந்த மும்மூர்த்திகள் கூடுற இடத்துக்கு வாங்க. தமிழ்நாட்டில் எப்படி தலைமைச் செயலகம் சட்டசபை கூடுதோ அதே மாதிரி இந்த இடத்துல மும்மூர்த்திகளும் முப்பது முக்கோடி தேவர்களும் இந்த இடத்துல வந்து சட்டசபை மாதிரி கூடி இந்த உலகத்தோட அழிவு, இந்த உலகத்தோட முடிவு அதெல்லாம் வந்து இதில் பேசுவாங்களாம் அப்படின்னு சொல்லப்படுது இந்த ஊர் மக்களால். நீங்கள் மறக்காம இந்த இடத்துக்கு வாங்க. இந்த இடத்துக்கு வந்து இந்த அதிசயத்தெல்லாம் பாருங்க. இதான் இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். ஏய்
நான் கண்டிப்பா கேட்பேன்.
இப்போ கடி.